யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் சவுந்தரராஜன்.
அதிமுக சார்பில் தீர்த்தகிரியம்பட்டு ஊராட்சியில் கள ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. அதிமுக புழல் ஒன்றிய கழக செயலாளரும் புள்ளிலைன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருமான ஆர். சுப்பிரமணி அவர்கள் தலைமையில் தீர்த்தகிரியம்பட்டு ஊராட்சியில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் அதிமுக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான மாதவரம் வி. மூர்த்தி அவர்கள் பங்கேற்று ஆய்வு மேற்கொண்டு சிறப்புரையாற்றிய இக்கூட்டத்தில் அதிமுக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பூத் கமிட்டி பொறுப்பாளரும் அதிமுக அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற தலைவரும் முன்னாள் அமைச்சருமான TKM Chinnaiya அவர்களும் அதிமுக மாநில இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை துணை செயலாளர் சுபா தேவராஜ் அவர்களும் பூத் கமிட்டி தொடர்பான கள ஆய்வை மேற்கொண்டனர். அது சமயம் பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் மற்றும் தீர்த்தகிரியம்பட்டு ஊராட்சிக்குட்பட்ட கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
நாம் அத்தனை பேரும் சேர்ந்து உழைப்போம், ஒருமித்த கருத்தோடு உழைப்போம். வர தேர்தலில் நம்ம அதிமுக ஆட்சியை கொண்டு வருவோம். மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியாரை முதலமைச்சரா நம்ம உருவாக்குவோம். இந்த தொகுதியை நம்ம ஜெயிச்சு மாதவரம் தொகுதி நம்ம தொகுதி அதிமுக தொகுதி என்ற நிறைவு உயர்த்தும் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த அத்தனை பேருக்கும் எனது மனமார்ந்த நன்றி கூறி, ஒன்றிய செயலாளர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எதிர்கட்சி தலைவரும் புரட்சி தமிழர் அவருடைய ஆணைக்கிணங்க நம்முடைய திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் அண்ணன் மாதவரம் மூர்த்தி அண்ணன் அவருடைய வழிகாட்டுதலின் பேரில் இங்கே நம்முடைய திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் மாதவரம் சட்டமன்ற தொகுதியினுடைய ஒரு பகுதியான புழல் ஒன்றியத்தில் திருவள்ளூர் கிழக்கு தீர்த்தங்கரைப்பட்டு ஊராட்சியினுடைய பூத் கமிட்டி கள ஆய்வுக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தினுடைய பொறுப்பாளரும் முன்னாள் அமைச்சரும் முன்னாள் மாவட்ட கழக செயலாளரும் அன்புக்குரிய அண்ணன் TKM Chinnaiyan அவர்களே மற்றும் அவரோடு வருகை தந்து இருக்கின்ற மாநில இளைஞர் இளம்பெண்கள் பாசறையினுடைய இணை செயலாளர் அன்பு சகோதரி சுபா தேவராஜ் அவர்களே மற்றும் இங்கே அண்ணன் எல்லா பேரும் சொல்லலாம், முக்கியமாக விஐபி பேர் மட்டும் சொல்லிடலாம், மற்ற அப்படியே சொல்லிடலாம். மற்றும் ஊராட்சி மன்ற
லேடிஸ்
தலைவர் டேவிட்சன் அவர்களே மற்றும் திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தினுடைய சார்பு நம்முடைய பொறுப்பாளர் சார்பினுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் செல்வம் அவர்களே மற்றும் வருகை தந்திருக்கின்ற பொறுப்பாளர் அன்பு சகோதரர் ஹரிகரன் அவர்களே, அன்பு அட்வொகேட் ரமேஷ் அவர்களே, அதே போன்று மதிப்புக்கும் மதிப்புக்குரிய ஐயா எம்ஜிஆர் மன்றத்தினுடைய ஒன்றிய அவைத் தலைவரும் கழக மதிப்பும் மரியாதைக்குரிய ஐயா அன்பிற்கரசு அவர்களே மற்றும் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட எம்ஜிஆர் மாவட்ட அம்மா பேரவையினுடைய துணைத் தலைவர் அண்ணன் முனுசாமி அவர்களே, அண்ணன் ஐயா விஸ்வநாதன் அவர்களே மற்றும் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஒன்றிய துணை செயலாளர் அண்ணன் சுகுமாரன் அவர்களே, அன்பு சகோதரர் ரமேஷ் அவர்களே, மாவட்ட பிரதிநிதி கண்ணன் அவர்களே, அதே போல வருகை தந்திருக்கின்ற நம்முடைய தீர்த்தங்கரைப்பட்டி ஊராட்சியினுடைய அனைத்து பூத் பொறுப்பாளர்களே, கழகத்தினுடைய அனைத்து பிரிவு நிர்வாகிகளை, வருகை தந்துடைய நம்ம ஒன்றியத்தினுடைய அனைத்து ஊராட்சியிலிருந்து வருகை தந்திருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளை மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைத்து மகளிர் அணி சேர்ந்த அன்பு சகோதரிகளை அனைவரும் வருக வரவேற்று இப்போ பூத் இருக்கு. ஒவ்வொரு பூத்தா படிப்பேன். அந்த பூத்து நிர்வாகி ஏந்தி நம்முடைய பொறுப்பாளர்களுக்கு நீங்க இருக்கிறத காட்டணும். பூத்து நம்பர் 130
ஒரே ஒரு
அவைத்தலைவர் கதிரவன் அவர்களே, துணைத் தலைவர்.
மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சரும் சட்டப்பேரவையினுடைய எதிர்கட்சி தலைவருமான மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய ஆணைக்கிணங்க வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, அம்மாவின் ஆட்சி தமிழகத்திலே மலர வேண்டும் என்பதற்காக இந்த இப்போது ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கொடுங்கோலன் ஆட்சி, பொம்மை முதல்வர் ஸ்டாலின் ஆட்சி ஒழிக்கப்பட வேண்டும் என்பதற்காக நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் பலவாறாக சிந்தித்து சீரிய முறையிலே பூத் கமிட்டி அமைக்கப்பட வேண்டும் என்று ஆணையிட்டார்கள். அதன் அடிப்படையிலே ஒரு பூத்திற்கு 9 பேர் வீதம் அமைக்கப்பட வேண்டும். அந்த 9 பேரும் தலைவர், செயலாளர், துணை செயலாளர், துணைத் தலைவர், பொருளாளர் என பதவி வகிக்க வேண்டும். அவர்கள் தேர்தலிலே அந்த பதவியோடு பணியாற்றி அதிக வாக்குகளை இரட்டை சின்னத்திலே பெற்றுத்தர வேண்டும் என்பதற்காக இந்த பணியை மேற்கொள்ளுமாறு மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்கள் ஆணையிட்டார்கள்.
அதன் அடிப்படையிலே இன்று நம்முடைய தீர்த்தகரை பஞ்சாயத்திலே அதில் அடங்கியிருக்கின்ற 8 பூத்திற்கும் இன்று 9 பேர் 9 பேர் வீதம் பதவியில் அமர்த்தப்பட்டு அந்த புதியதாக பதவி ஏற்றுக்கொண்டவர்களுடைய அறிமுக கூட்டமாகவும் யார் யார் எந்த பதவியில் இருக்கின்றார்கள் என்ற தெரிந்து கொள்ளுகின்ற ஒரு அறிமுக கூட்டமாகவும் ஒரு ஆலோசனை கூட்டமாகவும் இங்கே சிறந்த முறையிலே மிகவும் அருமையாக அந்த 8 பூத்திலும் குறையாமல் நம்முடைய பங்கேற்று கொள்ள வைத்து இங்கே நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த பஞ்சாயத்தினுடைய அண்ணன் அன்பிற்கரசு அவர்களே, அண்ணன் தலைவர் சகோதரர் டேவிட்சன் அவர்களே, நம்ம சுகுமார் அவர்களே, சுகுமாரன் அவர்களே, ஜி முனுசாமி அவர்களே, செங்குட்டுவன் அவர்களே, சரவணன் அவர்களே, செல்லுராஜ் அவர்களே, நிலவழகன் அவர்களே, முரளி அவர்களே, வாசுதேவன் அவர்களே, பரத் அவர்களே, இ மூர்த்தி அவர்களே, எஸ் முனுசாமி அவர்களே, மனோகரன் அவர்களே, ஜி பாபு அவர்களே, கலை மணி அவர்களே, அதான் இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க, மகளிர்லாம் இருக்கிறாங்க. அதான் சிலை சார் வெற்றி பெருமாள் அவர்களே, அதான் செல்வராஜ் அண்ணன் பேருக்குதான் பார்த்து லாஸ்டாக இருக்கிறீங்கல்ல, நம்ம சகோதரர் தலைவருடைய டேவிட்சன் பேர் இருக்குது. சரி, வருகை தந்திருக்கின்ற அண்ணன், அதாவது இப்போ இவர்கள் முன்னிலையிலே இன்று சிறப்பான ஒரு கூட்டம். இந்த அதாவது சுருக்கமாக சொல்லப்போனால் இந்த தீர்த்தகரை பஞ்சாயத்து என்பது இப்பொழுது வரல, இந்த நிமிஷம் வரலாம் அதிமுக கோட்டை தான். ஏன்னா இந்த தலைவர், துணைத் தலைவர், எல்லாம் வார்டு மெம்பர்ல நம்ம தான் ஜெயிச்சுக்கிறோம். அதனால கோட்டை தானே அது. எது எதனால இவ்வளோ பேர் வந்து இவ்வளோ பேர் ஒற்றுமையாக வந்து உட்கார்ந்து 9 9 பேர் கொடுத்தீங்கல்ல, அதனுடைய ஒற்றுமையுடைய வெளிப்பாடு தான் முன்ன தெரிஞ்சுது. இதுல இந்த ஒற்றுமையுடைய வெளிப்பாடு தான் அடுத்த தேர்தலில் நம்ம வெற்றி பெறுவோம். இது அதிமுக கோட்டையை அடுத்து ஜெயிச்சே தீருவோம். இந்த படம் போதும். இந்த படத்தை வரைக்கும் எப்படை வெல்லும், நம்ம படம் தான் வெல்லும். அந்த வகையிலே சிறப்பான கூட்டத்தை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். மகிழ்ச்சி. இந்த ஆலோசனை கூட்டத்திலே மாவட்டத்தினுடைய பொறுப்பாளராக மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்களால் இங்கே அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்ற அனைத்துலக எம்ஜிஆர் மன்றத்தினுடைய தலைவரும் முன்னாள் அமைச்சரும் முன்னாள் மாவட்ட கழக செயலாளருமான மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மாண்புமிகு அண்ணன் TK Chinnaiya அவர்களே, அதே போன்று இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய இளைஞர் பாசறை, இளம்பெண் பாசறையினுடைய மாநில துணை செயலாளர் சுபா தேவராஜன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே வருகை தந்து இந்த 9 பேர் இந்த பணியிலே அமர்த்துவதற்கு பதவி கொடுப்பதற்கு அவர்களை ஆய்வு செய்த நம்முடைய அமைப்பு சாரா தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் செல்வம் அவர்களே, அவருடன் இணைந்து செயல்பட்ட வழக்கறிஞர் ஹரிகரன் அவர்களே, ரமேஷ் அவர்களே, மற்றும் வருகை தந்திருக்கக்கூடிய நம்ம பாண்டியன் அவர்களே, கண்ணா அவர்களே, நம்ம கார்த்திக் அவர்களே, நம்ம அருமை சகோதரர் ரமேஷ் அவர்களே, மற்றும் எல்லாம் நம்ம தாங்க பேர் விட்டு போனா மன்னிச்சுங்க. வருகை தந்த அத்தனை பேருக்கும் எனது முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நாம் ஏன் தேர்தல் வருவதற்கு இன்னும் ஒரு 11 மாதம் 10 மாத காலம் இருக்கிறது, ஒரு வருட காலம் இருக்கிறது. அதற்குள் ஏன் இந்த தேர்தலுடைய பூத்திலே பொறுப்பாளர் பதவி போட்டோம் என்றால், வருகின்ற தேர்தல் என்பது மிக மிக முக்கியமான தேர்தல். வருகின்ற தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். ஏன் முக்கியமான தேர்தல் என்றால், தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற இந்த ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் இன்று சரியாக ஆட்சி நடத்தலை. சரியாக ஆட்சி நடத்தாமல் முதலமைச்சர் பதவியை வைத்துக் கொண்டு அராஜகம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று நாம் பார்ப்போம்னா முதலமைச்சர் பதவி இருந்துன்னு இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு பாதுகாக்க முடியல. எங்கு பார்த்தாலும் கொலைகள், டெய்லி 4 கொலை 5 கொலைன்னு. அதற்கு வந்து சட்டம் காவல்துறை அவர் கையில் இல்லை, அவர் கையில் இல்லை. அதே போன்று பார்ப்போம்னால் எங்கு பார்த்தாலும் கொள்ளை, பேங்க்ல கொள்ளடிக்கிறான், மற்ற வீட்டுகளில் கொள்ளடிக்கிறான், சகோதரி வெளியில போனா செயின் பறிச்சு போயிடுறான். இப்படி கொள்ளைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. அது மீறி பாலியல் பலாத்காரம் பல்கலைக்கழகத்துல, பள்ளியில, பேருந்து நிலையத்துல, ஏன் காவல்துறை மகளிர் காவல்துறை அதிகாரிகளே பாலியல் தொல்லை தராங்க. எல்லாம் பண்றது யாரு? திமுக. இப்படி பெண்களுக்கு பாலியல் பலாத்காரம் செய்கின்ற ஒரு ஆட்சி. இப்படியெல்லாம் முறைகேடான சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க முடியாத ஒரு ஆட்சி தான் இன்னைக்கு தமிழகத்தில் நடந்துருக்கு. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு பாத்தீங்கன்னா வீட்டு வரி உயர்த்தப்பட்டிருக்கிறது. எல்லாருடைய வீட்டு வரியும் உயர்த்தப்பட்டிருக்கு. மின்சார கட்டணம் பயங்கரமா ஏற்றப்பட்டிருக்கிறது. மின்சார கட்டணம் கூட என்ன பண்ணாங்க, அந்த தேர்தல் வரும்போது நாங்க மாசம் மாசம் கணக்கிடுறோம், நீங்க கட்டின பணம் வந்து கம்மியாகும்னு சொன்னாங்க. ஆனா அதை அவங்க செய்யல. இப்போ சட்டமன்றத்தில் நம்முடைய பொதுச் செயலாளர் பேசினாரு, நீங்க மாசம் மாசம் கரண்ட் கணக்கெடுக்கணும்னு சொன்னீங்களே, ஏன் பண்ணல? இப்போ அதிகமான வந்து மின்கட்டணம் ஏற்றி கட்ட முடியலன்னு சொல்லிட்டு வாதாடினாரு. அதை செய்யல. அது மட்டும் இல்லை, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த காய்கறி விலை, அரிசி விலை, பருப்பு விலை, எல்லா விலையும் உயர்ந்து போச்சு. நீங்க 40-50% விலை உயர்ந்து போய் காணப்படுகிறது. இப்படியெல்லாம் ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் நடக்குது.
இதற்கு முடிவு கட்டியே ஆக வேண்டும் என்று தமிழ்நாட்டில் இருக்கின்ற அத்தனை மக்களும் இந்த ஆட்சி இருக்கவே கூடாது, இது ஒழிக்கப்பட வேண்டிய ஆட்சி என்று தமிழ்நாட்டில் உள்ள மக்களும் சரி, அரசு துறையிலே பணியாற்றுகின்ற மக்களும் சரி, விவசாய துறையிலே பணியாற்றுகின்ற மக்களும் சரி, இங்க 100 நாள் வேலை செய்யற மக்களும் சரி, நம்ம தலைவர்களாம் தெரியும், அவனும் சரியா பணம் வாங்கி தரல, இவனுக்கு நாடகம் ஆடுறாங்க. அப்புறம் யாருமே இந்த ஆட்சி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. உண்மைதானே? அப்படிதான் நினைக்கிறாங்க. இல்லை எதுவும் நான் பேசணும் பேசிக்கிறேன் நினைக்கிறேன். ஏதோ நீங்களும் வந்துட்டீங்க, நானும் வந்துட்டேன், ஏதோ ஒன்று பேசுறீங்கன்னு நினைச்சுக்காதீங்க. உண்மை உண்மை எல்லாமே நினைக்கிறாங்க, இந்த ஆட்சியே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இந்த ஆட்சியோட படுமோசம் என்னடான்னா, இதுல நான் கூட வந்து 2011 வந்து இப்போ சட்டமன்ற வேட்பாளர் என்ன, நீங்க எல்லாம் இது இன்னைக்கு வந்து டேவிட் சனுக்குமார் எல்லாம் அண்ணா அன்பு எல்லாம் பயங்கரமா பணி செய்றீங்க, ஜெயிச்சவர் அமைச்சராக இருந்தாரு, ஜெயிக்க வச்சாங்க, எல்லாம் வேலை செய்யட்டும். இந்த பஞ்சாயத்துல என்னென்ன பண்ணணுமோ அத்தனை பண்ணணும், ஓடாம ஓடணும், எல்லாரையும் பார்த்தோம். இந்த இடத்துல கலெக்டர் ஒரு 6, 7 தடவை 8 தடவை 10 தடவை கூப்பிட்டு வந்துக்கிறோம், முதியோர் பென்ஷன் வாங்கி கொடுத்தோம், மருத்துவ முகாம் நடத்திக்கிறோம், கறவை மாடு கொடுத்தோம், அதை கொடுத்தோம், இதை கொடுத்தோம், என்னென்னமோ கொடுத்தோம், பட்டணம் கொடுத்தோம், எல்லாத்தையுமே நிறுத்திட்டாங்க. திமுக ஆட்சியில் எல்லாத்தையுமே நிறுத்திவிட்டானுங்க. இது நிறுத்த அவ்வளோ வேலை, அதாவது சட்டமன்ற உறுப்பினர்னா அவ்வளோ வேலை செய்யணும். ஏன்னா ஜெயிச்சு வரோம்ல, தலைவர் டேவிட்சன் இருக்கிறாரு, இப்போ வார்டு உறுப்பினர் இருக்கிறாங்க, எல்லாமே இருக்கிறாங்கன்னா அந்த ஜெயிக்கப்பட்டவங்களுக்கு அவங்க செய்யறாங்களா இல்லையா, ஓடி போய் பாக்குறாங்களா இல்லையா, அதுக்கு தானே ஜெயிக்க வைக்கிறது. ஆனா நம்ம தொகுதியில ஒருத்தர் ஜெயிச்சுட்டு ஆளையே பார்க்காதுக்கிறாரு. யார் அவரு? எம்எல்ஏ. சுத்தமா வர்றது கிடையாது, அந்த தொகுதி பக்கமே வர்றது கிடையாது. தலைவர் எதனா வராரு அந்த பக்கம்? என்ன வராரா? இன்னைக்கு கூட வரல, வரவே மாட்டாரு. அவர் விட்டா மிராஸ்தாரு, நம்மள மாதிரி சாதாரண ஆளு தான் பரவாயில்ல, வர்றதே கிடையாது. இந்த தொகுதி வந்து பார்த்தீங்கன்னா 10 வருஷம் பின்தங்கி போச்சு, 10 வருஷம் பின்தங்கி போச்சு. நல்லா வந்து அதாவது ஒரு கோரிக்கையை இந்த ஊராட்சியினுடைய கோரிக்கையை சட்டமன்றத்துல பேசணும். பேசுறதுக்கு ஒரு வலுவில்லாத ஒரு மனுஷன் அவர் வீட்டாண்ட போன இப்ப நம்ம இங்க வரலன்றது பெரிய காரியமே கிடையாது. இங்கிருந்து போறாங்க திமுக இருந்தவங்க, அங்க போனா பார்க்க முடியல, அங்கும் திடீர்னே கூட வந்து சேர்றானுங்க. இன்னும் இவனை போய் பார்த்து போன பாடுறான், என்ன போனாலும் மரியாதை கிடையாது. அது போல ஒரு எம்எல்ஏ, அதெல்லாம் நம்மளுக்கு பிளஸ் பாயிண்ட். முதலமைச்சர் வந்து இந்த ஆட்சி நடத்தலன்றது ஒரு பிளஸ் பாயிண்ட், இந்த எம்எல்ஏ தொகுதி உள்ளவே வரலன்றது ஒரு பிளஸ் பாயிண்ட். அதுல இருந்து என்ன தெரியுது, மாதவரம் தொகுதி அதிமுக தான் ஜெயிக்க வர தேர்தல்ன்றது உறுதியாயிடுச்சு.
அதனால தொகுதி வந்து நல்லா இருக்குது. நமக்கு தொகுதி நல்லா அருமையா இருக்குது. நம்ம தான் ஜெயிப்போம். எப்படி பாருங்க, அழகான பொறுப்பேற்றுக்கிறீங்க. நம்ம ஜெயிக்காது யார் ஜெயிக்க முடியும்? போன தடவை வந்து 10 வருஷம் ஆட்சியில் இருந்துட்டோம், அதனால இப்படி இப்படி அப்படி இப்படி போயிடுச்சு. இந்த தடவை நம்ம தான் ஜெயிப்போம், ரெட்டலை தான் ஜெயிக்கும். நம்ம தான் தொகுதியில் அதிமுக கோட்டையா வரோம். அதனால இதெல்லாம் இப்போ எதுக்கு நான் இதை சொல்ல வரேன்னா, நான் பேசுன மாதிரி உங்க இடத்துல இருக்கிற அந்த மக்களாண்ட பேசுங்க. அதுக்கு தான் உங்களால மூச்சு மூச்சு பேசுங்க. இதெல்லாம் மக்களாண்ட பேசுங்க, நான் சொன்னதெல்லாம் சொல்லுங்க. சொல்லி அவங்கள வந்து கொஞ்சம் நெஞ்சம் அப்படி இப்படி இருக்கிறவங்கள நம்ம பக்கம் இழுத்துங்க. என்ன அது மாதிரி பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தலைவர் இருக்கிறாரு வந்து பார்த்தீங்கன்னா 5 வருஷம் போராடிக்கிறாங்க. நம்ம செல்வராஜன் ஒரு இப்போ துணைத் தலைவர், அங்கே ஒரு வார்டு மெம்பர் இருக்கிறாங்க, எல்லாம் போராடுறாங்க. இவனுக்கு நிதியம் தர மாட்டேன்றானுங்க. அதான் நிதியும் தர மாட்டேன்றானுங்க. இல்ல இப்ப எம்எல்ஏ பண்டும் தர மாட்டேன்றானுங்க. அந்த கலெக்டர் பண்டும் ஒதுக்க மாட்டேன்றானுங்க. அந்த வேலை செய்யற 100 நாள் காசை 3 மாசம் 6 மாசம் நிறுத்திட்டானுங்க. எதையுமே தர மாட்டேன். அவர் போய் கத்தது தான் மிச்சம். தலைவர் தலைவர் தலைவர்னு சொல்லு. இங்க இருக்கிறவங்க யாரை கேட்பாங்க? நான் தானே உனக்கு தானே தலைவருக்கு ஓட்டு போட்டேன், நீ தானே வாங்கி தரேன்றாங்க. இவர் போய் கத்தி கிடக்குறாரு. அது போல செவி சாய்க்காத ஒரு அரசு எதுனா திமுக அரசு தான். இப்படிலாம் இப்ப அதாவது போராட வேண்டியதாக்குது அவங்களால. ஆனா அவனுக்கு மட்டும் பார்த்துன்னு வச்சுங்க, நல்லா 1000 ரூபாய் கொடுக்குறோம்னு சொல்லிவிட்டு அதை கொஞ்சம் பேர் கொடுத்துட்டு அதை அப்படியே ஒயின் ஷாப்பில் வாங்கி போடுறாங்க, கொள்ளடிக்கிறாங்க இன்னைக்கு. அது போல கொள்ளடிக்கிற அரசா தான் திமுக அரசு இருக்குது. இதெல்லாம் நம்ம மக்களோட சொல்லணும். சொல்லி இந்த வந்துக்கிறவங்க 9 பேர் பதவி ஏற்றிருக்கிறீங்க. இந்த 9 பேர் எதற்காக, ஏன் இந்த 9 பேரும் ஒரு 50-50 ஓட்டு நீங்க வந்து நம்ம அந்த இடத்துல இருக்கிறவங்க, நம்ம சொந்தக்காரங்க, நம்ம பக்கத்துல இருக்கிறவங்கள 50 ஓட்டு அண்ணா திமுக ரெடி பண்ணிடுங்க. இப்பத்துல இருந்தே ரெடி பண்ணீங்கன்னு வச்சுங்க, ஒரு 10 மாசத்துல 50 ஓட்டு நம்ம பாக்கெட்ல இருக்கிற மாதிரி. அப்போ ஒருத்தர்கிட்ட 50 ஓட்டு பாக்கெட் இருந்ததுன்னா 450 ஓட்டு நம்மளால இருக்குது. அந்த 450 ஓட்டை எடுத்து போய் நம்ம வந்து பதிவு பண்ணாவே போதும். அதில் பதிவாகிறதே 800 ஓட்டு 900 ஓட்டு, அதில் 450 ஓட்டு வாங்கிட்டோம்னா நம்ம தான் ஜெயிக்கிறோம் அந்த பூத்தில். மிச்சங்கிறத வர மற்ற கட்சிக்கு பங்கிட்டு எடுத்து போயிடுவாங்க. இது வந்து நம்ம செய்யக்கூடிய வேலை. முடியும், உங்களால முடியும். நாம் அத்தனை பேரும் சேர்ந்து உழைப்போம், ஒருமித்த கருத்தோடு உழைப்போம். வர தேர்தலில் நம்ம அதிமுக ஆட்சியை கொண்டு வருவோம். மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியை முதலமைச்சரா நம்ம உருவாக்குவோம். இந்த தொகுதியை நம்ம ஜெயிச்சு மாதவரம் தொகுதி நம்ம தொகுதி அதிமுக தொகுதி என்ற நிறைவு வேண்டும் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த அத்தனை பேருக்கும் எனது மனமார்ந்த நன்றி கூறி, ஒன்றிய செயலாளர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்னதான் கிராக்ஸ் அது?
Mixture mixture.
தள்ளி வாங்க, தள்ளி வாங்க, தள்ளி வாங்க.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் GRS enterprises, Periyapalayam அருகே, வடமதுரை, எர்ணாகுப்பம் மெயின் ரோடு. அனைத்து இசைகளும் கற்க சிறந்த இடம் வேப்பம்பட்டு AJ music academy, Apollo pharmacy மேல்தளத்தில்.